திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் அறுபடை வீடுகள்ன்ற பட்டியல் நமக்கு எங்க இருந்து கிடைக்குதுன்னா தான் இருந்து கிடைக்குது இந்த திருத்தணி முருகனை பற்றி அருணகிரியார் பாடுகிற போது சொல்ற மனுஷங்களா பிறந்த எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல மனுஷங்களை நம்பி துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க கண்டிப்பா யாருமே இல்லையே என் கூட நான் எல்லாரும் ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு மனசுல விரக்தியோட தனிமையில எங்க போறதுன்னு தெரியாம நீ நடக்கும் போது அருணகிரியார் சொல்றாரு திருத்தனியில் உதித்தருளும் மலை விருத்தன துலத்தலூரை கருத்தன்மையில் நடக்கும் எனக்கு வளத்தும் இடத்தும் நீ தனியா இல்லடா முருகா உனக்கு முன்னாடியும் பின்னாடியும் வலது பக்கமும் இடது பக்கமும் கையில வேலோட நாயிருக்கேன்னு வருவான்டான்னு சொன்ன அதுதான் திருத்தணி முருகன் அந்த பாடல் எழுதியவர் கவிஞர் பூவை செங்குட்டுவன் ஐயா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனை மலை மீது எதிரொலிக்கும் அப்படின்ற